10 10 10 10 40, 49வது நாள். 49வது நாள் ஆயிடுச்சுங்க. இந்த டெய்லியும் இப்படி தான் சொல்லி எந்த இதுவும் இல்லை. அவர் பிறந்த நாள் நீங்கள் கொண்டாடினா கொண்டாடலாம் என்ன போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி தான் நினைக்கிறீங்க. அவர் பிறந்த நாள் கொண்டாடினா கொண்டாடாம எங்களுக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படியே எனக்கு என்னால் முடிஞ்சது இப்படி தான் பண்ண முடியும். இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியல. போராடு போராடுங்கிறாங்க. என்னத்தை போய் போராடுறது? பைத்தியக்காரன் தான் நம்மளை சொல்லிட்டு இருப்பானுங்க. இந்த இருக்கிற காலத்தை சொன்னால் பைத்தியக்காரன். நம்ம ஒண்டியை தான், ஒண்டி தட்டினா ஓசை வராது. ஒண்டியை தான் கடைசி வரைக்கும் போராட மாட்டேங்குது. சும்மா ஒரு பையன் விளையாட்டு எடுத்து சைக்கிள் மிதிக்கிறத போகிறான். 1000 வீடியோ, 1000 லைக்கு, 500 சப்ரைஸ் அப்படி இப்படிங்கிறானுங்க. என்ன என்ன கேவலமாக இருக்குது. இதை போட்டுக்கிறது எனக்கு சரியான கேவலமாக இருக்குது. கேவலப்படுத்துறீங்க என்ன. சரி, எதை படுத்தினாலும் சரி, ஒரு ஆள் எனக்கு லைக் கொடுத்து எனக்கு ஒரு ஆள் சந்தோஷப்படுத்தினா போதும். நான் நம்புறது பத்திரிக்கையாளர் அண்ணங்க தான். எத்தனையோ வருஷம் இப்படி போனாலும் சரி, உங்கள் கையில் தான் அவருடைய புகழ் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த செல்லாம் வந்து செல்ஃபோனில் இருக்கிற நேரத்தில் இத்தனை நாள் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். செல்ஃபோன்லாம் நிச்சயம் அதை அவங்க முன்னேறதுக்கு அவங்க இது பண்ணுறது தான் பார்க்குறாங்க. இந்த சிறு சிறு சேனல்லாம் சொல்கிறதெல்லாம் சுத்தமாக, அதெல்லாம் சுத்தமாக ஒரு என்ன சொல்கிறது, இதுவும் கிடையாது. பத்திரிக்கை தான் ஓல்டு is கோல்டுங்கிறாங்கல்ல, என்றைக்குமே பழசு பழசு தான். நல்லா நான் உணர்ந்துக்கிட்டேன். என்றைக்குமே பத்திரிக்கையார் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் அவருடைய பேரும் புகழையும் உலகத்துக்கு தெரியப்படுத்தணும், பெருசாக பண்ணிடணும். உங்களை தான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். நான் 4 பத்திரிக்கையாளர் நான் போட்டு வர்றேன். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் சீக்கிரம் அதை இன்னொரு 4 நாள் கழித்து ஏதோ ஒன்று பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருங்க. ஒரு ஐடியா கொடுங்க, எப்படி பண்ணால் என்ன பண்ண, மெட்ராஸ் போனால் எல்லாத்துக்கும் அனுப்புகிற மாதிரி நீங்கள் பாருங்கள். உங்கள் கையில் தான் இருக்குது.
அவரை நினச்சி பாருங்கள். என்னெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. அவரை இந்த தரம் விட்டால் அவரை எப்படி எந்த வகையிலுமே நம்ம ஒரு வகையில் கொண்டு போய் சேர்த்த முடியாது. இந்த தரம் நம்ம நமக்காக வாழ்ந்தார். நாம் அவர் ஒரு கரை சேர்த்துற மாதிரி அடுத்த 1000 வருஷம் அவருடைய பேர் புகழும் மக்கள் மத்தியில் இருக்கணும். உங்கள் கையில் தான் இருக்குது. ஜெய்ஹிந்த்.